வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா கார்த்திகை தீபம் வரப்போகுது. நாம் வந்து விளக்கெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணி நம்ம தீபம் எப்படி ஏற்றலாம் அதெல்லாம் பார்க்க போகிறோம். உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம். நம்ம வந்து போன வருஷமே நம்ம வந்து ஏற்றிட்டு நம்ம வச்சுருப்போம் பார்த்தீங்களா? அதில் வந்து நம்ம கழுவி அலம்பி தான் வச்சுருப்போம். அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் பசலாக இருக்கும். அதை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறமா வந்து எப்படி வந்து அந்த தீபம் வந்து அணையாமல் ஏற்றலாம் அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. சின்ன சின்ன டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம ஒரு பாத்திரத்தில் ஹாட் வாட்டரை சேர்த்துக்கலாம். இந்த விளக்கெலாம் முக்குற அளவுக்கு ஹாட் வாட்டரை சேர்த்துக்கோங்க. இந்த என்ன லிக்விட் வச்சுருக்கோமோ அதை நம்ம வந்து இந்த வாட்டரில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நாம் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து இந்த விளக்கெல்லாம் நம்ம வந்து போட்டு வச்சோம்னா க்ளீனாக வந்து அந்த எண்ணெய் பசையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரப்பை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். வருஷம் வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு புது மண் அகல் விளக்கு வாங்கணும்னு சொல்லுவாங்க. அது அவங்கவுங்க விருப்பம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5-6 விளக்காவது வாங்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம புது விளக்கு இருந்ததுன்னா மண் விளக்கு நம்ம தண்ணியில் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் இல்லைன்னா வந்து ஒரு 1 ஹவராவது போட்டு வச்சோம்னா தான் எண்ணெய் வந்து அவ்வளோவா உறிஞ்சி எடுத்துக்காது. நம்ம வந்து விளக்கு ஏற்றினோம்னா. இந்த அகல் வந்து தண்ணியிலேருந்து எடுத்து வச்சுட்டேன். இது வந்து கொஞ்சம் காயட்டும். இது பாருங்கள், ஆயிலெலாம் பார்த்திங்களா நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து ஸ்க்ரப்பில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்துகிட்டு அப்படியே இன்னும் ஒரு 2 டைம்ஸ் வந்து நல்லா கழுவி எடுத்துப்போம். நல்லா இப்படி தேய்ச்சி எடுத்துருங்க. எல்லா எண்ணெய் பசையும் போயிடுச்சு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து முதல்ல எடுத்து நல்லா வந்து ஒரு டவல் வச்சு நல்லா இப்படி தொடச்சி எடுத்துருங்க. இது கொஞ்சம் காயட்டும். இதுவும் நல்லா தொடச்சி எடுத்துருவோம். தொடச்சிட்டு நாம் வந்து நெயில் பாலிஷ் இருந்தாலும் நம்ம வந்து பின்னாடி அடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த குழந்தைங்க கலர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த பெயிண்ட்டு கூட நம்ம அடிக்கலாம். இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். நாம் வந்து இந்த பாட்டம் மட்டும் கூட அடிக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம ஃபுல்லாகவே நம்ம வந்து அடித்து எடுத்துக்கலாம் இந்த கலரை. இதில் 5 விளக்கு, இதில் 5 விளக்கு அடிச்சிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா காயட்டும். நாம் வந்து 27 விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. அதாவது 27 நட்சத்திரத்தை குறிக்கும். அதாவது வீட்டு வாசல் படியிலேருந்து முற்றம் வரைக்கும் 27 விளக்கு. அதுக்கு மேலேயும் நாம் ஏற்றலாம். ஆனால் வந்து ஒரு கணக்கு வந்து 27 விளக்காவது நம்ம ஏற்றணும்னு சொல்லுவாங்க. முடியாதவங்க எவ்வளோ ஏற்ற முடியுமோ ஏற்றலாம். பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து பாட்டம் மட்டும் கூட போட்டுக்கலாம். அது பாருங்கள், ஃபுல்லாக அந்த மாதிரி போட்டோம்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், ரெண்டு ரெண்டு திரியாக திரித்து வச்சுருக்கேன். தடிமனாக இருந்தால் தான் நம்ம வந்து விளக்கு வெளியே ஏற்றும் போது அணையாமல் இருக்கும். இந்த மாதிரி நாம் திரித்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஆயிலில் போட்டு வச்சுட்டு ஏற்றும் போது நம்ம இதை போட்டு ஏற்றினோம்னா அணையாமல் தீபம் எரியும். இதில் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுக்கலாம். 6 விளக்கு தான் நான் வந்து ஏற்ற போகிறேன். மற்றதெல்லாம் நம்ம வந்து தீபம் அன்னைக்கு ஏற்றலாம். தீபம் ஆயில் ஏற்றலாம், இல்லைனா வந்து நல்லெண்ணெய் ஏற்றலாம். பரணி தீபம் வந்து நாம் வந்து முன்னாலே ஏற்றிடணும். 13ஆம் தேதி நமக்கு வந்து கார்த்திகை தீபம் வருது. 12ஆம் தேதி மாலையே நாம் வந்து ஒரு 6 மணிக்கு போல் பரணி தீபத்தை ஏற்றிடலாம். நம்ம வந்து திரியெல்லாம் போட்டுடலாம். ஆயில் விட்ட பிறகு தான் திரியை வந்து போடணும். ஆனால் சில பேர் வந்து திரியை வச்சுட்டு ஆயில் விடுறாங்க, இப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஆயில் இருந்தது வச்சுக்கோங்களேன், நல்லா எரியும். நீங்கள் வெளியே ஏற்றினா கூட காற்றுல வந்து அணையாது. நம்ம வந்து ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திரி போடணும்னு சொல்லுவாங்க. திரி போட்டுட்டு கற்பூரத்தை பொடி பண்ணி நம்ம வந்து இது மேலே வச்சுட்டு நம்ம ஏற்றினோம்னா நம்ம வந்து சீக்கிரமாக ஏற்றிடலாம். நம்ம வந்து வாசப்படியிலேருந்து தான் ஏற்றிட்டு வரணும். அப்புறம் ஒரு 5 தீபமாவது வாசப்படியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு உள்ளே வந்து ஏற்றணும்னு சொல்லுவாங்க. இப்போ இதை வந்து பூஜை ரூம்லேயே வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஏற்றியாச்சு பாருங்கள். இதே மாதிரி டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி நீங்களும் ஏற்றலாம் தீபத்தன்னைக்கு. நாம் வந்து இந்த வெளியே ஏற்றி வச்சோம்னா இந்த விளக்கை அணையாமல் இருக்கிறதுக்கு இந்த பிஸ்லரி பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி நம்ம வந்து இப்போ இல்லை என்கிட்ட, அதை மேலே வச்சோம்னா தீபம் அணையாமல் எரியும். ஃப்ரெண்ட்ஸ், ஜல தீபம் ஏற்றலாம். கண்ணாடி பவுல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு ஆஃப் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் இருந்தால் இதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். நடுவில் வந்து திரி போடுறதுக்கு ஒரு ஓட்டை ஒன்று போட்டுக்கோங்க. எவ்வளோ ஆயில் விடுறோமோ அந்த அளவு தான் வந்து இந்த தீபம் எரியும். ஆயிலில் நினச்சிட்டு இந்த மாதிரி குண்டு திரி போட்டுக்கோங்க. நம்ம வந்து இதில் பெரிய பவுல் இருந்தால் அழகாக தெரியும், அலங்காரம் கூட பண்ணிக்கலாம். பூக்கள் போட்டுக்கலாம், அலங்காரம் பண்ணிக்கலாம். பெரிய பவுல் இருந்தால் நீங்கள் அதில் செஞ்சு பாருங்கள். மேலே இப்படி வச்சுருங்க. நம்ம இந்த விளக்கை ஏற்றிடலாம். எவ்வளோ ஆயில் விடுறோமோ அந்த அளவுக்கு தான் எரியும். அதுக்கு மேலே வந்து அந்த தண்ணியில் பூக்கள் இருந்தால் போட்டு அழகான பண்ணிவிட்டு, பெரிய பவுல் இருந்தால் அழகாக தெரியும். அதுக்கு மேலே வந்து ஒரு ஃபாயில் கவரு, அதில் வந்து திரி போட்டு நம்ம ஏற்றிருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி தீபத்தன்னைக்கு ஏற்றி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தீபத்தன்னைக்கு நீங்களும் விளக்கு ஏற்றலாம். உங்களுக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும், எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.